திறம் பார்லிமெண்ட்டுக்கு வந்திருக்கிறார். இவ்வளோ பெரிய பில்டிங், என்ன என்ன வேலையெல்லாம் செஞ்சிருக்காங்க. இப்படி ஒரு பில்டிங் அங்கால இல்லாம போயிட்டு.
ப்ரோ எப்படி நல்லா இருக்கா?
ஓ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சீலிங்கெல்லாம் எப்படி இருக்கு?
சீலிங் உண்மையிலேயே வேறு லெவல். இந்த கலர் எல்லாம் உங்க எடுத்தாங்களோ தெரியல.
ஆ,
ஒரு டைம் இப்படி எடுக்கலாம். நல்ல வேலை ஆடுறான்.
மற்ற தூணெல்லாம் எப்படி இருக்கு?
தூண் எல்லாம் சொல்லி அவன் எந்தெந்த பெரிய தூணப்பா, இப்படிதான் வீட்டுக்கு போடணும். உண்மையிலே வேலைக்காரர் சட்டப்படி வேலை செஞ்சிருக்கான்.
ஆ, சட்டப்படி சட்டப்படி இந்த சீட் வந்து என்ன தெரியுமா?
சட்டப்படி வேலைக்காரர் உண்மையிலே. எந்த சீட்?
இங்கே இருக்கிற கதிரே இருக்குல்ல, அது எந்தது
ஓ, ஏ இதுல உங்களோட பேர் அழிய போட்டு உங்களுடைய இருந்து.
தம்பி? நீங்கள் வந்து சீட்டை கவிட்டு பாருங்க, கீழே வந்து எத்தனை பவுல்க்கம் ஒட்டி வச்சுக்கிறேன்.
ஓ, கூலையா? சி.
விளங்குதா? விளங்குதா?
ஓ,
பவுல்க்கத்தில் வீரியம் விளங்குதா? நீங்கள் வந்து இன்றைக்கு தான் பாருங்க பார்லிமெண்ட்டுக்கு. நாங்கள் அந்த காலத்துலேருந்து வாரோம். இன்னும் சொல்ல போனால் எங்கள் அப்பாட காலத்துலேருந்து நாங்கள் வந்து போகிறோம். விளங்குதானே? அதான் பவுல்க்கம் ஒட்டி வச்சுக்கிறோம் உங்களை சீட்டுன்றதுக்கு ஆதாரமா.
இங்கே அப்போ நீங்க வந்து உங்களோட அப்பாட காலம் அந்த காலம் வந்திருக்கலாம். ஆனா இன்றைக்கு இந்த பார்லிமெண்ட்டுக்கு நான் தான் முதலாவது நான். ஏன் உங்களோட வாட்ச்மேன் வாரதுக்கு முன்னுக்கு நான் இந்த பார்லிமெண்ட்ல நிக்கிறேன். அப்ப இந்த சீட்ல நான் தான் இருப்பேன். அப்படி அவ்வளவு அக்கறை இருந்தா நீங்க என்ன முன்னுக்கு வந்திருக்கணும். நீங்க பஞ்சுவாலிட்டி எல்லாம் பிந்தி வந்துட்டு என்ன நம்ப சொல்லியா? நான் நம்ப மாட்டேன்.
என்ன கோதாரியா ப்ரோ?
நான் முன்னுக்கு வந்தா நான் இதெல்லாம் இருப்பேன். நீங்க அங்கே வருங்க.
ப்ரோ நிப்பாட்டுங்க. க கதைக்கு வலிக்கிறா கடை கடைன்னு காய்க்கக்கூடாது.
ஓ
மற்றவங்க கேட்கறேன் கேட்கணும்.
சரி சரி ஆறு
நான் யாரு தெரியுமா? ஒப்போசிஷன் லீடர்.
இந்த ஆப்ரேஷன் தியேட்டர் கதை என்னட்ட கேட்கணும். நான் நிறைய நிறைய ஆப்ரேஷன்லாம் பார்த்தாக்கள் எத்தனை தியேட்டர் பார்த்துருக்கேன் தெரியுமா?
ஒப்போசிஷன் தியேட்டரா ப்ரோ? Opposition leader.
அதைத்தான் சொல்றேன். நான் வந்து நிறைய ஆப்ரேஷன் தியேட்டரை பார்த்துருக்கேன்.
ஏய், எதிர்கட்சி தலைவர்ரா.
இது பெரிய நாட்டுக்கு எதிர்கட்சி தலைவர் மேல காய்ச்சிட்டு இருக்கேன். அப்போ நாட்டுக்கு
ஏய், நாட்டுக்கு தான் எதிர்கட்சி தலைவர். தின்ன ஹோதாடியப்பா. ப்ரோ ப்ரோ இங்க வாங்க.
அப்போ அப்போ நீ
அப்புவா? என்ன அப்பு மாதிரியா இருக்கு? இப்படின்னா மூளை மூக்கால படியும்.
நீங்க வந்து எந்த கட்சிக்கு வேணாலும் தலைவரா இருக்கலாம். ஆனா எந்த கட்சிக்கு நான் தான் தலைவர். நான் எழுத மாட்டேன்.
ப்ரோ உங்களோட ஏரியா தானே, என்ன எடுக்கா கேளுங்க இருக்கா.
ம் ம் அண்ணே, நான் சொல்றது குரணை கேங்க. இவரோட கட்சி வேலை இல்லை. உங்களுக்கும் பிரச்சனை இல்லாம இவருக்கும் பிரச்சனை இல்லாம நான் ஒரு வழி ஒன்று சொல்றேன்.
என்ன
இந்த போன்ல வந்து பாபா பிளாக்ஸி பாட்டு போடுறேன். ரெண்டு பேரும் கதிரை சுத்தி சுத்தி ஓடி வாங்க. பாட்டை நிப்பாட்டுறேன். யாரு கதிரையில் இருக்கிறீங்களோ அவைகளுக்கு கதிரை. ஓமா,
நீ எந்த கட்சி?
நான் இங்க தமிழ் கட்சி தான்.
தமிழ் கட்சி. நீங்க தான் இந்த ஆக்களுக்குள்ள கொழுவி வைக்கிறது, இப்படி வந்து உள்ளுக்குள்ள பிரச்சனையை கொண்டு வரதை நீங்க தான் செய்வீங்க என்ன?
ஓ ம் ம்
ஆ உம்மா தம்பி, இவரை வந்து மரியாதை எழும்ப சொல்லுங்க, தேவையில்லாத பிரச்சனை வரக்கூடாது.
அண்ணே, ஆள் எங்களால ஏறானே, எங்களால எப்படி சிக்கி இருக்கிறோம்னு பாத்தீங்களா?
நான் எழுத மாட்டேன்.
ஆ, ஆளை கொண்டு இப்ப இங்க விட்டுருக்குறோம். இனி நீங்களே வேற பாத்துக்கொள்ளுங்க. சரியா?
அப்போ நான் இவோட கதையெல்லாம் கேட்க மாட்டேன். இவ வந்து இன்னும் துரோகிகள், இவெல்லாம் கண்டுக்கிறவே இல்லை.
துரோகியா?
யோ இவ்வளோ நான் சேரவே இல்லை.
துரோகியாமே ப்ரோ.
பாத்தீங்களா எப்படி சிக்கி இருக்கிறோம்னு பாத்தீங்களா?
துரோகி, துரோகிகள், முழுக்க துரோகிகள்.
என்ன கதிரை கட்டதுக்கே துரோகியா?
ஓ துரோகி தான்.
இங்க அதுல ஏதோ தங்க காசு ஒன்று விழுந்து கிடக்கு.
தங்க காசா
நான் எழும்ப மாட்டேன் போ.
ஜே ஜே எங்க அதுல
ஏ போடா, எழும்ப மாட்டேன் போடா. எழும்பு அவ்வளோ.
சரி அப்போ அப்போ
பபிள் பபிளுக்கு தான் விட்டுருவோம் முகத்தில். வர்றா வர்றா அப்படியா ஆளப்ப விளையாட்டா போச்சுங்களா?
அப்போ அப்போ நான் தான் நான் தான் முன்னுக்கு வந்தேன்.
நாங்களும் இந்த காலம் இந்த காலத்தை பார்த்து நிற்கிறோம். ஆ டே
அப்போ அனுபவம்.
ஐயா, தேர்தல் முடிஞ்சு இன்றைக்கு முதலாவதா பாராளுமன்றம் கூடுது ஐயா.
இன்றைக்கா முதலே சொல்லியிருக்கணும் இல்லை.
ஓம் ஐயா.
நீ போய் வாகனத்துக்கு டீசல் அடி, நான் கரநாளாக போயிட்டு தானே ஒரு ஸ்பீச் ஒன்று ரெடி பண்ண கொடுப்போம். அப்போ தான் கொஞ்சம் பழைய இடத்துக்கு வரலாம். சரி நான் ரெடி பண்ணுறேன், நீ டக்குன்னு மெட்டீரியலில் பார்.
ஐயா மறந்துட்டீங்களா ஐயா?
என்ன
இந்த முறை மக்கள் உங்களுக்கு வாக்களிக்கல ஐயா. தந்தானே நானே தானே நானே தானே நானே நோ.
சரி பரவாயில்ல விடு.
ஐயா, உங்களை கொழும்புக்கு விசாரணைக்கு விரட்டாமாம் ஐயா?
விசாரணைக்கா?
ஓம் ஐயா.
இந்த கை தான் கரப்படியாத கையாச்சு.
உங்களோட கை கரை படிஞ்சுதுண்டு பிடிபட்டுட்டு ஐயா. தந்தானே நானே தானே நானே தானே நானே நோ.
சரி நாளைக்கு வாரேன்னு சொல்லு.
ஐயா, இப்போ உடனே வராட்டிக்கு அரெஸ்ட் பண்ண சொல்லி அரெஸ்ட் பண்ண வந்திருக்கு ஐயா.
அரெஸ்டா?
தந்தானே நானே தானே நானே தானே நானே நோ.
போய் பல்ல திட்டாத வாரம் போ.
ஐயா, இப்போ உங்களை கையோட விரட்டாமாம் ஐயா? தந்தானே நானே தானே நானே தானே நானே நோ.
சரி வாகனத்தோடு வாரம்.
ஐயா, கேஸே வாகனத்துக்கு தானே ஐயா. வாகனத்தை முதலாவது தூக்கிட்டாங்க ஐயா. அதுக்கப்புறம் இப்போ உங்களை தூக்க போறாங்க ஐயா. தந்தானே நானே தானே நானே தானே நானே நோ.
ஏய் நான் நடந்தா வாரேன்.
ஐயா, உங்களை பஸ்ஸில் விரட்டாமாம் ஐயா? அப்படி இல்லாட்டி வழியால் அவங்க ஜீப் நிற்குதாம் ஐயா, அதில் விரட்டாமாம் ஐயா?
அதுக்கு பேர் தான் இந்த அரெஸ்ட்.
தந்தானே நானே தானே நான்.
தந்தானா வேற.
சார், உங்களோட நடத்தைகள் பற்றி எதிர்மறையான விமர்சனம் எல்லாம் வருது இல்லை, அதுக்கு என்ன சொல்றீங்க?
ம் தம்பி, நாம் வந்து நல்லதை மட்டும்தான் எடுத்துக்கொள்வோம்.
ஆ,
எதிர்மறையான விமர்சனங்களை கேட்கறதே இல்லை.
கேட்கறதே இல்லை. இது என்ன இது? நல்லதை மட்டும் எடுத்துக்கொண்டா எதிர்மறையான விமர்சனத்தையும் எடுத்துக்கொண்டா நீ வளரலாம்.
இவ்வளோ கேள்வி கேட்குறீங்களே, முதல்ல நீங்கள் ஓஎல் படிச்சிருக்கிறீங்களா?
படிச்சிருக்கீங்களா?
சரி விடுங்க, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க ஆமா சொல்லுங்க.
ஏன் வேலை வாங்கி தர போறீங்க?
வேலையெல்லாம் வாங்கி தெரியல, முதல்ல என்ன படிச்சிருக்கிறீங்க ஆமா சொல்லுங்க என்னட்ட.
நான் வந்து டிகிரி படிச்சிருக்கேன்.
பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரி படிச்ச நீங்க என்னட்ட கேள்வி கேட்கலாமா? ஆ, நான் ஒரு எம்பிபிஎஸ் படிச்சால் என்னட்ட கேள்வி கேட்கிறேன்டா, நீங்களும் என்ன மாதிரி ஒரு எம்பிபிஎஸ் படிச்சுட்டு வாங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன்.
அப்ப எம்பிபிஎஸ் படிச்சாதான் உங்கள்ட்ட கேள்வி கேட்கலாமா?
ஓ,
சாதாரண குடிமகன் உங்கள்ட்ட கேள்வி கேட்கல.
கேள்வி கேட்கக்கூடாது, ஓட்டு எல்லாரும் போடணும், எனக்கு தான் போடணும்.
அப்ப ஓட்டு ஓட்டு எல்லாரும் போடணும்.
ஓ
கேள்வி கேட்கிறேன்னா எம்பிபிஎஸ் படிச்சிருக்கணும்.
ஓ அவங்க நம்ம ஒரு தராதரம் ஸ்டாண்டர்ட் வேணும் தானே. ஒரு படிச்சவனால திறமையா கேள்வி கேட்க என்னட்ட.
ஆ ஆ அப்ப நீங்க சொல்றத பார்த்தா நாட்டுல இருக்கிற எல்லா எம்பிபிஎஸ் படிச்சவன் மட்டும்தான் உங்கள்ட்ட கேள்வி கேட்கலாம் போல.
ஓ ஓ ஒரு ஸ்டாண்டர்ட் வேணும் தானே.
ஆ, படிப்புக்கும் திறமைக்கும் படிப்புக்கும் தலைமைத்துவத்துக்கும் சம்பந்தமே இல்லைன்னு உங்களுக்கு தெரியாது.
ஏன் தம்பி சம்பந்தம் இருக்கு? ஒரு படிச்சவனால ஒரு திறமையானவனா இருக்கலும், அதே மாதிரி தான் ஒரு படிச்சவன் தான் நல்ல தலைவனாகவும் இருப்பான்.
என்ன சம்பந்தம்? ஆ ஆ அப்போ உலகத்துல இருக்கிற பெரும் பெரும் தலைவர்கள் புரட்சியாளர்கள் எல்லாம் எம்பிபிஎஸ் படிச்சுட்டா தலைவரானாங்க.
ஓ
ஏ நீங்களே சொல்ற தலைவர் தலைவர்ன்ட்டு மூச்சுக்கு மூச்சு சொல்றீங்களே தலைவர் தலைவர்ன்ட்டு, அவர்கிட்ட போய் கேட்பீங்களா? நீங்க எம்பிபிஎஸ் படிச்சா தலைவரா நீங்க, நீங்க என்ன இது படிச்சீங்களா அது படிச்சீங்களான்னு கேட்பீங்களா?
இந்த விமர்சனம் வைக்கிறார்கள்ட கமெண்ட்ஸ்ல வந்து நீ என்ன படிச்சிருக்கிற, எம்பிபிஎஸ் படிச்சிருக்கியா, உண்ட படிப்பு என்ன, அவர்கிட்ட படிப்பு என்ன, அவர்கிட்ட படிப்போட ஒப்பிடக்குள்ள உண்ட படிப்பு தூசி, இப்படிலாம் கொமெண்ட்ல வந்து கதறவங்க இந்த கேள்விக்கு பதில சொல்லிட்டு வந்து கதறுங்க.
இவ்வளோ காலம் இந்த படிப்பை இந்த விஷயத்தை வச்சு தானே ஓட்டிக்கிட்டு இருந்தான். அதுக்கும் ஒருத்தன் செக் வச்சுட்டு போயிட்டானே.
அண்ணா என்ன திடீர்னு கொழும்புக்கு வந்துருக்கீங்க?
ஆ ஃபோனுக்கு டெம்பர் உடைஞ்சிட்டு அதான் பெட்டால மாற்றிட்டு போகணும் வந்துடுறேன்.
ஆ உங்களுக்கு இது கொழும்புல விசாரணைன்னு உங்களை கூப்பிட்டவங்களா?
விலங்கு தான் அப்புறம் என்ன கேட்குறீங்க?
உள்ள விசாரணை போனால் திரும்ப பள்ளியால் வர மாட்டீங்கன்னு கேட்குறாங்க.
சும்மா நான் போயிட்டு நாலு மணி தானே சும்மா அந்த டீயை குடிச்சு காய்ச்சிட்டு வருவேன், அவ்வளோதான்.
இந்த பேக்கெல்லாம் கொண்டு வந்துருக்கீங்க.
எங்கடாப்பா கொழும்புக்கு வரைக்கும் பேக் கூட வரணும், வெறுங்கை ஆடிக்கணும் வரதா?
அது இங்கே முக்கிய புள்ளியா உள்ள போன வழியால் வர மாட்டீங்கன்னா கதை அடிபடுது.
அது நீங்கள் தான், நீங்கள் இந்த கதையை கிளப்பி விட்ற எங்களுக்கு தெரியும். ஆ இதெல்லாம்ப்பா என்னோட சேர்ந்து இருக்கிறவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்களும் நம்பக்கூடாது.
ஆ ஆ
நானும் இதே வேலையை ஒரு நேரத்தில் செய்து நான் தான் சேர்ந்து இருந்து செய்து நான் தான்.
ஆ
இப்போ அதே வேலையை எனக்கு திருப்பி செய்கிறாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஆ இந்த முறை தேர்தலில் மக்கள் உங்களுக்கு வாக்கு போடாத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
தம்பி நீங்கள் நியூஸ் பார்க்குறது இல்லையா?
ம் பார்க்குறோம் நாங்கள்.
லிஸ்ட்டுகளை எடுத்து பாருங்க. நான் மட்டும் இல்லை, ஆனால் வேறு இப்படி வழியாக போச்சு.
ம் ம்
அது ஒரு அலை அடிச்சாலும் வழியாக போச்சு.
அது மற்றாக்களுக்கு தான் அலை அடிச்சது. இப்போ உங்களுக்கு சுனாமியில் அடிக்குதான்.
தம்பி நான் விசாரணை விசாரில் இருக்கிறேன், விசார கிளப்பக்கூடாது, தாக்கால் அடிச்சு கொண்டு நடாங்க. என்ன
இங்கே நான் தான் முதலாக வந்தேன், நான் தான் இருப்பேன். அவர் ஹிந்தி வந்தார் பக்கத்தில் அங்கேயா இருக்கட்டும்,
இங்கே அண்ணே கோய்க்காத ஆள் இப்படித்தான், ஆள் கொஞ்சம் பிரச்சனை தான் ஆள். சரியா, ஆள் கொஞ்சம் பிரச்சனை
பிரச்சனை? என்ன பிரச்சனைப்பா பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புறீங்க?
அதான் இங்கே அனுப்பினாங்க.
எங்களால் சமாளிக்க முடியும்,
சமாளிங்கப்பா சமாளி.
உங்களாலே சமாளிக்க. இப்போ நான் முன்னுக்கு வந்துட்டேன். இது எந்த சீட்?
அப்புவா என்னப்பா அப்பு மாதிரி குத்தினாண்டா மூக்கால
தந்தானே நானே தானே நானே தானே நானே நோ.
நீங்க இப்படி கிளப்பி விடுறாங்களே தெரியும் எங்களுக்கு.
இப்போ உள்ளானே போறீங்க என்ன?
ஓ.
போயிட்டு வாங்க, போங்க போங்க, வர மாட்டீங்க போங்க. இதெல்லாம் கட் பண்ணுங்கிறாரு.
ஊரை விட்டு லண்டன் போய் படிப்பு கணக்க படிச்சாலும் மாடி வீடு கட்டினாலும் கேப்ப பாரு கேள்வி உண்டு. தம்பி எவடா, தம்பி எவடா?